பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 13 மற்றும் 14. இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. புதிய நாளிலே புதிய பலத்தையும் புதிய ஆற்றலையும் நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே நீ அனுதினமும் எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் தூயவராய் இருப்பதை போல் நாங்களும் தூயவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உமது வார்த்தையை கொடுத்து உமது வார்த்தையின் வழியாக நீர் தூய்மைப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீர் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்த நாட்களிலே தந்தையினுடைய வார்த்தைகளை அறிவித்த பொழுது அநேக பிள்ளைகள் மனம் மாறினார்களே, அநேக பிள்ளைகள் மனம் மாறாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருந்தார்களே. அன்பார்ந்த இயேசு சுவாமி, அதே போல் இந்த நாட்களிலும் கூட அநேக பிள்ளைகள் மன மாற்றத்தோடு இருக்கிறார்கள். அநேக பேர் மனம் மாறாதபடி இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, எல்லோரும் மனம் மாறி என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது என்று. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை நாங்களே சுமந்து கொண்டு உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து எங்களுடைய சிலுவையை மற்றவர் மீது சுமத்தி விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது உலகபூர்வமான காரியங்களுக்குள் கடந்து சென்று அகன்ற வாயிலுக்குள் கடந்து சென்று அதில் விழுந்து விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
நீர் எங்களுக்கு வாழ்வை கொடுத்திருக்கின்றீர். நீர் தரக்கூடிய இந்த வாழ்வான வழி இடுக்கமான வழியாக இருந்தாலும் எளிதாக அதில் கடந்து செல்ல நீர் எங்களுக்கு வழியை அமைத்து தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளில் அநேக பேர் அதை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். என் ஆண்டவருடைய வழியில் நான் நடப்பேன், என் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நான் குடியிருப்பேன், என் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார், என் ஆண்டவர் என்னோடு வாசம் செய்வார், என் ஆண்டவர் என்னை பலப்படுத்தி தூய்மைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய மகனாக மகளாக என்னை மாற்றுவார் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அனைவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. விண்ணகத்தை திறந்து விண்ணக ஆசீர்வாதங்களை பொழிந்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையிலும் உண்மையுமாக நான் மனம் திருந்த வேண்டும், மனம் திருந்திருக்கின்றேன், என் ஆண்டவரை நோக்கி வந்திருக்கின்றேன். இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னை கண்டு கொண்டார், நான் என் ஆண்டவரை கண்டுகொண்டேன் என்கின்ற உண்மையான எண்ணத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 52வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் கூறுவது இதுவே, விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று. ஆம் தகப்பனே, உமது கல்வாரி இரத்தத்தினால் பணமின்றி நாங்கள் மீட்கப்பட்டு இருக்கின்றோம். எங்களுடைய பாவத்தினால் விலையின்றி விற்கப்பட்டு இருக்கின்றோம். நீர் எங்கள் மீது கருணை கொண்டு, எங்கள் மீது பாசம் கொண்டு, உமது நேசத்தினால் எங்களை வழிநடத்தி, எங்களை அரவணைத்து, எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் குற்ற பலிகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி எங்களை தேடி எங்களுடைய உள்ளத்தில் குடி இருக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, அதிகாலையிலே இந்த கத்தோலிக்க காணொளியிலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தகப்பன்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு கணவரையும் மனைவியையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், வீட்டில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்கள் என் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து என் ஆண்டவர் இந்த நாளில் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய அரவணைப்புக்குள் இருந்து என் ஆண்டவர் அவர்களுக்கு நிழலாய் இருப்பதை புரிந்து கொண்டு பாதுகாப்போடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஏனென்றால் நீர் எல்லோரையும் நேசிக்கின்றீர், எல்லோரையும் ஆசீர்வதிக்கின்றீர். எனவேதான் உமது மீட்பை நீர் எல்லோர் மீதும் பொழிந்து இருக்கின்றீரே. இந்த நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் உறுதியற்றவனாக அற்றவளாக இருக்கின்றேன், எனக்கு மனதில் தைரியம் இல்லை, பயத்தோடு இருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கை இருளில் கடந்து போய் கொண்டு இருக்கின்றது, எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் யாரிடம் சொல்லுவேன், என்னை யார் ஆதரிப்பார்கள், என்னை யார் அரவணைப்பார்கள், என்னை யார் அன்பு செய்வார்கள், என்னை யார் நேசிப்பார்கள், யார் என்னோடு நடப்பார்கள் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி அமர்ந்து ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் நீர் பார்த்து அவருடைய உள்ளத்திலே உறுதியை கொடுத்து பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றி ஒளியாய் கடந்து வந்து அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக கடந்து வந்து ஒவ்வொருவரையும் விடுவித்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட காவல் பணியை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, காவலாளி பணியை செய்வது கடினம் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து இருக்கிறார்கள். அந்த பணிகளிலே நேர்மையோடும் உண்மையோடும் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதியும். லஞ்சம் வாங்கி கொண்டு இருக்கிறவர்கள் மனம் திருந்தி திரும்பி உம்மை நோக்கி வருவார்கள் ஆக. ஓட்டுநர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், நடத்துனர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், மாலுமிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரை, விமான ஓட்டிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரையும் பாதுகாத்துக் கொள்வீராக, எல்லோரையும் ஏற்றுக்கொள்வீராக. அவர்களோடு நீரை பயணிக்கவும் அவர்களுக்கு என் ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவிக்க அநேக ஊழிய பிள்ளைகளை எழுப்பிடவும் நீரே உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, தன்னுடைய மனைவியை விட்டுவிட்டு, தன்னுடைய கணவரை விட்டுவிட்டு, தன்னுடைய பிள்ளைகளை விட்டுவிட்டு வெளி மாநிலங்களிலே வெளிநாடுகளிலே வேலை செய்கிற கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாயும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட வெளியிடங்களுக்கு பணி செய்ய சென்று அங்கே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இரத்த புற்றுநோய் உள்ள பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மார்பக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தொண்டை புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, வயிற்றில் இருக்கக்கூடிய புற்றுநோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட HIV AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு மஞ்சைகளில் இருக்கக்கூடிய நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தம் ஊற்றுவீராக. பரிசுத்த இரத்தத்தை ஊற்றி ஒவ்வொரு பிள்ளைகளையும் அரவணைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, அநேக பிள்ளைகளை தொட்டு நீர் குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்து உமது அரவணைப்புக்குள் கடந்து வர உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, கன்னி தாயே, எங்களுக்கு ஞானத்தை தரக்கூடிய ஞானத்தின் பிறப்பிடமே, தொடர்ந்து நீர் எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.